எவிடன்ஸ் ஒரு நாங்க ஒரு அமைப்பு, நாங்க ஒரு கலெக்ட் பண்ணி ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் அந்த பாப்பா கல்வி செலவுக்காக கொடுத்துருக்குமே தவிர கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அசூரன்ஸ் கொடுக்கப்படலை கல்வி செலவுக்காக. எவ்வளவு ஒரு பதினேழு வயசு சிறுமி மேற்கொண்டு கல்வி படிக்கணுன்றதுக்காக படிப்பை நிறுத்திட்டு உழைச்சிட்டு அந்த காசை எடுத்துட்டு படிக்கணுன்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா நம்ம பேசுற எல்லா வேல்யூஸும் உடைஞ்சு போச்சு. இதை முதலமைச்சர் ஒரு பர்சனலாக பர்சனலாக வார்த்தையை பயன்படுத்துறேன் எடுத்துக்கிட்டு இது எப்படி இந்த குழந்தைகளை மீட்க போறாங்கன்னு தெரியல. பல்வேறு குழந்தைகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்க எஸ்சி எஸ்டில நிதி இருக்கு, அதுல பத்து லட்சம் ரூபாய் கொடுங்கன்றோம். பத்தாயிரம் கோடி செலவு, அஞ்சு வருஷத்துல பத்தாயிரம் கோடி எஸ்சி எஸ்டி ஃபண்ட் செலவிடப்படாம இருக்கு, பத்தாயிரம் கோடி செலவிடப்படாம இருக்கு. அதுல ஒரு கோடி கூட எங்களுக்கு கொடுக்கலாம், எடுத்து இந்த பிள்ளை கொடுக்கலாம். யாரு கேட்க போறா? அது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி. அவங்க மொழியிலே சொல்லணும்னா அது எங்க அப்பா வீட்டு காசுன்ற மாதிரி தான் இவங்களுக்கு நாங்களும் சொல்றோம். அது எங்க எங்க மக்களுக்கான நிதி. அதுல இருந்து எடுத்தது நிதியை வந்து இது கொடுங்க. அந்த குடும்பத்தாரிடம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் போடுங்கன்ற ஃபைன் போடலாம். எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல இருக்கு. சில மேஜர் கேசஸ்ல ஃபைன் போடலாம். கவர்மெண்ட் காம்பன்சேஷன் மட்டும் கிடையாது. நான் இப்ப கூட சொன்னேன் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பாப்பா சொல்றாங்க, எனக்கு பேசுற ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாலே போதும் சார், எனக்கு அதிகமா வேணாம், என் சர்டிபிகேட் எல்லாம் அங்க இருக்கு, டுவெல்த் சர்டிபிகேட் அங்கதான் இருக்கு, டென்த் சர்டிபிகேட் அங்கதான் இருக்கு. நான் இப்படி கேட்கிறேனே, ஒருவேளை சாதி சர்டிபிகேட் அவங்க வாங்கி வச்சிருந்தாங்கன்னா, குற்றவாளி தரப்புல சாதி சர்டிபிகேட் அவங்க வாங்கி வச்சிருந்தாங்கன்னா ரிமாண்ட் பண்ணாம விட்டுருப்பாங்களா நீதிமன்றம்? சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்காங்கன்றதா அந்த அந்த கம்ப்ளைண்ட்ல அந்த எஃப்ஐஆர்ல ஒரு விஷயம் இருக்கு. இதையும் நாங்க கவனப்படுத்த விரும்புறோம். தமிழ்நாட்டுல நிறைய குழந்தைகள் வீட்டு வேலைக்காகவும் மற்ற வேலைக்காக கடத்தப்படுறாங்க. நார்த் இந்தியாவுக்காகவும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டுடைய வெவ்வேறு மாநிலத்திலையும். இதை மீட்பதற்கு தமிழ்நாடு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும். சும்மா நம்ம வந்து இந்த இந்த பாலிடிக்ஸ்க்காக மேல மேல விஷயம் எடுத்து மட்டும் பேசக்கூடாது. இன்னும் கிரவுண்ட்ல நம்மளுடைய குழந்தைகள், தமிழ்நாட்டை சேர்ந்த குழந்தைகள், நம்ம கிராமப்புற குழந்தைகள், வறுமையில் இருக்கிற குழந்தைகள் வீட்டு வேலைக்காக கடத்தப்படுறாங்க. பஞ்சாயத்தும் அங்க இருக்கிற விஏவும் கணக்கெடுக்கலாம். நம்ம பஞ்சாயத்துல எத்தனை எத்தனை குழந்தைகள் படிக்கிறான், எத்தனை பேர் வெளியே இருக்கிறான்னு எடுக்க முடியாத டேட்டா எடுத்து மீட்கலாம். நான் madurai பத்திரிகையாளருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒட்டுமொத்த சிவில் சமூகம், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகள், சோசியல் மீடியா, மீடியாக்கள் எல்லாரும் கொடுத்த குரல்னாலதான் இன்னைக்கு ரேகாவுக்கு ஓரளவு வந்து கைது என்று நடந்திருக்கு. அதுல குறிப்பா விதை போட்டதுனாக்கா madurai நம்முடைய ப-, பத்திரிகை சந்திப்பு, இது ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன். இங்க நடந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் விளைவா ரெண்டு விஷயத்தை இங்க பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். ஒருவர் எனக்கு போன் பண்ணார், villupuram த்துல இருந்து போன் பண்ணி சொன்னார், ஒன்றரை மணி இருக்கும், இந்த உங்களுடைய நேரலையெல்லாம் பார்த்துட்டு போன் பண்ணி சொல்றார், என்னுடைய மகளை நான் வந்து சென்னையில வந்து வீட்டு வேலைக்கு அனுப்பியிருக்கிறேன், கேட்கும் போது பயமா இருக்கு, நான் உடனே போறேன் சார், மீட்க போறேன்றாரு. மீட்டுட்டு ஒன்பது மணிக்கு எனக்கு கால் பண்ணி சொல்றாரு, சென்னையில இருந்து அவரு, நான் மீட்டுட்டேன் சார்ன்றாரு. மறுநாள் சில இளைஞர்கள் பேசுறாங்க, எங்க பகுதியில் நிறைய குழந்தைகள் மாதிரி போயிருக்கிறாங்க, அவங்களை மீட்டாக்க எங்க சட்ட ரீதியா நீங்க உதவி செய்வீங்களா? அப்ப ஏற்கனவே உசிலம்பட்டி பகுதியில் ஒரு கிராமத்துல மட்டும் நாங்க பதினேழு குழந்தைகள் அடையாளம் கண்டோம், ஒரே கிராமத்துல. அப்பவே நாங்க மீடியால வந்து தெரியப்படுத்திருந்தோம், அந்த லிஸ்டோட கொடுத்திருந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. ஆனா மீட்ட மாதிரி தெரியல. இதை அரசாங்கம் செய்யணும். ரேகாக்கு பயங்கர கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப தேவை. அவ்வளோ பெயின் இருக்கு உள்ள, அவ்வளோ வேதனை இருக்கு. எட்டு மாசம் எட்டு மாச காலம் நடந்திருக்கு. ஆனா அவங்க பாருங்க, சித்திரவதை பண்ணிட்டு வீட்டுல தள்ளிட்டு மறுநாள் போய் ஏற்காடுல இது ராடிசன் ப்ளூ ஹோட்டல்ல புக் பண்ணி உங்களுக்கு கொண்டாடிட்டு இருக்கான். இந்த சிசிடி கேமராவை நான் எனக்கு பிடிச்ச போலீஸை விட அவங்க கைப்பற்றுறாங்களாம். குற்றவாளி தரப்பு கைப்பற்றிப்பட்டு தங்களுக்கு ஆதரவாக அதை வச்சுக்கிறாங்களாம். காவல்துறையை விட எதிர்த்தரப்பு எவ்வளவு வேகமாக தங்களுக்கு சாதகமான ஆதாரங்களை எல்லாம் மகிழ்ச்சியோட கூட்டு போறாங்களாம் ஹோட்டலுக்கு. இது சிசிடி கேமரால இருக்கான். அவர்கள் கைப்பற்ற முடியுது, நம்ம போலீஸ் இவர்கள் கைப்பற்ற முடியல. இதெல்லாம் வேதனையா நான் பகிர்ந்துக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த வழக்கை சென்னை நீதிமன்றத்தில் நடத்தக்கூடாது, villupuram நீதிமன்றத்தில் மாத்தணும். நம்முடைய குஜராத் வழக்கே வந்து மும்பையில மாத்தி நடத்தணும். மேலவளவு முருகேசன் வழக்கு இங்க நடத்த முடியலன்றதுக்காக சேலத்துல நடத்தணும். சேலத்துல வந்து கோகுல்ராஜ் வழக்கு நடத்த முடியலன்றதுக்காக தான் madurai யில நடந்துச்சு. அது மாதிரி சென்னையில வந்து இந்த வழக்கு நடத்தக்கூடாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் இமிடியட்டாக இது நடவடிக்கை எடுத்து அவங்களே ஒரு ஆர்டர் போட்டு அப்ளிகேஷன் போட்டு பாப்பா கிட்ட சைன் வாங்கி அந்த வழக்கை சென்னையிலிருந்து villupuram கோர்ட்டு மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.